உளவுதான் பார்த்த உச்சனை சிறுசிலாய் என்னை சிதறச்சி சிதறச்சிடாய் முள்ளுமுள்ளாய் நெஞ்சை கிழித்துச் சென்ற.
டடன் தூக்கு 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 தூக்கு. அடு என்ன சாவியை காணலை?
இருப்பாங்க, விசாரிச்சு பார்த்தா தெரியும். அட.
Excuse me sir.
Ah S, come in.
என்ன இந்த ஆள் கம்பெனிவே இவ்வளோ பயங்கரமாக சொல்கிறாரு. சரி ஓகே, என்ன இருந்தால் நமக்கு என்ன, நம்ம போனால் சரி. சார், நான் இன்டர்வியூக்காக வந்திருக்கேன். என் பேர் காயத்ரி.
ஓகேம்மா, சிட் டவுன். உங்களோட பயோடேட்டா கொடுங்க, பார்க்கணும்.
இந்தாங்க சார், thank you. என்ன இந்த ஆளை பார்த்தா ரொம்ப ரொம்ப கருப்பாக இருக்காரே. முதலாளிங்கிற சொல்கிறதுக்கான ஒரு அம்சத்தையும் காணோம். ஆனால் இவர் இன்டர்வியூ எடுக்கிறாரு. இவர் என்ன செலக்ட் பண்ணுவாரா மாட்டாரான்னு கூட தெரில. அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா அந்த லெவலுக்கு பயமாக தெரில, ஆனாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஐயோ, என்னென்ன கேட்க போகிறாருன்னு தெரியலையே.
ம், ஓகே. என்ன ஹாபீஸில் வந்துட்டு டிரைவிங் நான் போட்டிருக்கீங்க, அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு?
ஆமாம் சார், ஆமாம், எனக்கு டிரைவிங்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே டிரைவிங்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார்.
ம், ரியலி? எப்பவுமே பொண்ணுங்க வந்து புக்ஸ் படிக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு மியூசிக் கேட்கறது, டான்ஸு, அந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு நான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தாங்க இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைல் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்ன இந்த ஆள் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்காரு. அதைத்தான் அந்த ரிசப்ஷன் இருக்க பொண்ணும் சொல்லுச்சுன்னு நினைக்கிறேன். வித்தியாசமாக போட்டால் இவருக்கு பிடிக்கும் போலையே. சரி, எப்படியோ நமக்கு வேலை கிடைச்சா சந்தோஷம்தான். அப்போ தான் அந்த சுனிதாவையும் எங்கள் அக்கா இருக்காளே அக்கா காவியாவையும் ஒரு வழி பண்ண முடியும். ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசினாலுங்க. கடவுளே, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
இந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் பார்த்தா சிங்கிள் தான் போட்டிருக்கு, அப்பா அம்மா பேர் போட்டிருக்கு. பட் இந்த பொண்ணு சுனிதாவுக்கு என்ன வேணும்னு தெரியலையே. சும்மா அப்படியே பேசி பார்ப்போம். நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க, ஓகே. இப்போ நீங்கள் தேடி வந்திருக்கிற வேலை பார்த்தீங்கன்னா உங்களோட பொசிஷனுக்கு சூட்டபிள் ஆகாது மேடம்.
கிழிஞ்சது போ. நம்ம எது நினச்சி வந்தாலும் அது விளங்கவே விளங்காது. இப்போ தான் செலக்ட் ஆயிடுவேன்னு நினச்சேன், அவ்வளோதான் ஊற்றிக்கிச்சு. ஓகே, கிளம்ப வேண்டியதுதான். அப்படியா சார், எனக்கு தெரியல. It's okay sir, கொடுங்க, நான் வேணால் கிளம்புறேன் சார். உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணதுக்கு சாரி.
ஏங்க, நீங்கள் வந்திருக்கிறதுக்கு இன்டர்வியூக்கான பொசிஷன் வந்து இது இல்லைன்னு தான் சொன்னேன். பட் ஆனால் நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தான் தெரியுறீங்க, நல்லா ஒர்க் பண்ணுவீங்கன்னு எனக்கு தோணுது. நான் கேட்குற சில விஷயத்துக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செலக்டடா இல்லையா நான் சொல்கிறேன்.
என்ன இந்த ஆள்? ஐயோ ராமா. சரி, ஓகே, பார்ப்போம். கேளுங்க சார். ஆன்சர் பண்ண முடிஞ்ச லெவலுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன்.
எல்லாத்துக்கும் ஸ்மார்ட்டாகவே ஆன்சர் பண்ணுறீங்களே. ஓகே மேம், நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க?
சார், இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸில் தாங்க சார் இருக்கும்.
சரிம்மா, நீங்கள் வரும்போது எப்படி வருவீங்க? பஸ்ஸா இல்லை வெஹிக்கலா?
வெஹிக்கலில் தான் சார் மேபி வருவேன். அப்பா கொண்டு வந்து விடுவாங்க, இல்லாட்டி சிஸ்டர் கூட வருவேன் சார்.
மார்னிங் எப்படி வந்தீங்க?
சிஸ்டர் கூட தான் சார் வந்தேன்.
ஓ, அப்போனா இவங்க தங்கச்சி அக்காவான்னு தெரியல. சரி, ஆக மொத்தம் இவங்க கூட பிறந்தவங்க. Okay okay.
ஆமாம் சார்.
அவங்க சிஸ்டர் இன்டர்வியூக்கு தான் வந்திருக்காங்களா இல்லை நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்களா?
என்ன இந்த ஆள் சம்மந்தமே இல்லாமல் கேள்வியெல்லாம் கேட்குறானே. இன்டர்வியூ எடுக்க வந்தது எனக்கு, என் கூட வந்தவரை பற்றி கேட்டுட்ருக்கான். என்ன கருமமோ. சரி, மூஞ்சே பார்க்குறான், சொல்லுவோம். சார், அவங்க இப்போ தான் படிச்சுட்டு இருக்காங்க சார். என்னோட younger sister, not elder sister. நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் வேணால் இங்கே இன்டர்வியூ கூட்டிகிட்டு வரேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் நம்ம தமிழால வேற போயிட்டீங்க. டேலண்ட் யாராக இருந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வரலாம். ஓகே மேம், நீங்கள் போங்க. உங்களுக்கு நான் பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துட்டு கொடுக்க சொல்கிறேன்.
அப்பாயின்மெண்ட் லெட்டரா? ஒரு கேள்வியுமே கேட்கவே இல்லை. கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு சொன்னார். என்ன இந்த கேள்வி கேட்டார்? நீங்கள் எப்படி வருவீங்க, போவீங்க, வீடு எங்கே இருக்குன்னு மட்டும்தான் கேட்டார். இந்த ஆள் ஏதோ தகவல் தெரிஞ்சுக்க தான் என்னை கேட்டிருப்பான் போல். என்ன அது? ஐயோ, எனக்கே புரியலையே. எதுக்கு கேட்டுடி கேட்டுரு. சார், என்கிட்ட நீங்கள் கேள்வியே கேட்கவில்லையே சார்.
நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினச்சனோ அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட ப்ரொஃபைல் பார்க்கும்போதே ஓகே, எல்லா டீட்டெயில்ஸும் இதுலேயே இருக்கே. அப்புறம் வேற என்ன வேணுங்கிறீங்க? ஏன் உங்களுக்கு இந்த இன்டர்வியூவில் திருப்தி இல்லையா?
ஏக்கை புள்ள, கம்முனிரு. எங்கேயாவது தேவையில்லாமல் அந்த ஆள்கிட்ட பேசி கிடைக்கிற வேலைக்கும் ஆப்படிச்சுக்காது. கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும். ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை. இவ்வளோ சீக்கிரத்தில் இன்டர்வியூ முடியும்னு நான் நினைக்கல. நிறைய இடத்துல நிறைய கேள்வி கேட்பாங்க. நீங்கள் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டிங்களா? அதான் சார் முடிஞ்சுதான்னு கேட்குறக்காக கேட்டேன். Okay sir, thank you sir.
இந்தாங்க உங்களோட file.
Thank you sir, thank you so much. ஒன்றும் புரியல, எதுக்கு வந்தேன், என்ன பண்ணுறேன்? கேள்வி கேட்டதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. வீட்டுக்கு போய் திங்க் பண்ணணும், அப்போ தான் புரியும்.
சுனிதாவோட சிஸ்டர் இங்கே தான் இருக்காங்க. இவங்க மூலிமா எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருக்கும். சுனிதாவை எப்படியாவது இவங்க எப்படி ஜாயின் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஜாயின் பண்ண வச்சுட்டோன்னா அவ கூட நெருங்கி பழக்கிற ஒரு சான்ஸ் கிடைக்கும். பட் அந்த கடவுள் தான் எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்கணும். ஹலோ மேடம், இப்போது வந்துட்டு போன காயத்ரிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேலரி வந்துட்டு இப்போ தான் உங்கள் ஃப்ரெஷராக வர்றதுனால சேலரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்தியன் ருபீஸில் வந்து 25,000 வர மாதிரி போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா கொஞ்சம் நல்ல ஆட்டிடியூடாக ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியுது, அதுக்காக.
நான் தான் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணனா? எனக்கே புரியலையே. ஏய் சாரிடி, என்னை மன்னிச்சிடுடி. நான் உண்மையாக ரகு சார் தான் இன்டர்வியூ எடுப்பாருன்னு நினச்சி தான் உன்னை வர சொன்னேன். இன்னைக்கு அவர் வரதுக்கான சான்ஸே இல்லடி. ஆனால் எதுக்காக வந்தார், எப்படி வந்தாருன்னு தெரியல. ஏதோ முக்கியமான மீட்டிங் ஏதோ ஷெடியூல் ரீஷெடியூல் ஆயிடுச்சு போல இருக்குடி. சாரிடி, மன்னிச்சிடுடி. ஒரு கேள்வியும் கேட்கவே இல்லையே. எப்படி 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 எனக்குமே புரிய மாட்டேங்குதே. ஏய் காயு, நான் உன்கிட்ட தாண்டி பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பாரு, எங்கேயோ பார்த்து. ஐயோ என்னாச்சு இவளுக்கு? பேய் அரைஞ்ச மாதிரி நிற்கிறா. மந்திரிச்சு விடணுமோ? நம்ம ஊராக இருந்தால் கூட மந்திரிச்சு விடலாம். இங்கே யாரை போய் என்ன பிடிக்க? கடவுளே கடவுளே. இந்தாம்மா, ஏய் உன்னைத்தான் உன்னைத்தான் கூப்பிட்ற, திரும்பி பாரு. ஏய் நீ எப்படி வந்த? சாரி, நான் உன்னை பார்க்கவே இல்லை. வேற ஒரு திங்கிங்கில் இருந்தேனா, அதனால் நான் உன்னை கவனிக்கல, மன்னிச்சிரு. எது, என்னை கவனிக்கவே இல்லையா? நான் வந்து அரை மணி நேரமாக உங்ககிட்ட சாரி சொல்லி பேசிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் கவனிக்கவே இல்லை. சரி இப்போ நேராகவே சொல்கிறேன், சாரி. அவர் கண்டிப்பாக இன்டர்வியூவில் உன்னை செலக்ட் பண்ணிக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு பொண்ணுங்கனாலே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நீ செலக்ட் ஆகிருக்கவே மாட்டேன்னு எனக்கு தெரியும். இன்னொரு டைம் வேறு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கூப்பிட்றேன்டி. சாரிடி, இல்லாட்டி வேறு எங்கேயாவது இருந்தால் பார்த்து சொல்கிறேன். என்னை மன்னிச்சிரு, நான் வேணுக்குனே எதுவும் பண்ணலடி. அதெல்லாம் இல்லடி, நான் செலக்ட் ஆயிட்டேன்டி. என்னடி சொல்கிறேன்? அந்த கொம்பேரி மூக்கு உன்னை செலக்ட் பண்ணிட்டாரா? அவரோட வாழ்க்கையில் ஹிஸ்ட்ரியிலேயே இது பெரிய ரெக்கார்ட் பிரேக்கடி. இது வரைக்கும் எந்த பொண்ணையுமே அந்த ஆள் செலக்ட் பண்ணதில்லை. எவ்வளோ டேலண்ட்டாக போனாலும் சரிடி, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த ஆள் அனுப்பிச்சுட்ருவாருடி. அப்படி இருக்கும்போது உன்னை எதுக்குடி அவர் செலக்ட் பண்ணாரு? எனக்குமே அதாண்டி புரியல. கரெக்டாக ரிசப்ஷனில் இருந்த அக்காவும் வாங்க உட்காருங்கன்னு சொன்னாங்க. ரகு சாருங்கிறவருக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா அவர் வர்றதுக்குள்ளே இவர் வந்தங்காட்டி நான் தான் இன்டர்வியூ பண்ண வந்துட்டேன்ல, அவன் வரவனை ஏமா தொந்தரவு பண்ணுற, ஆண்டவையில் இருக்கிறவனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை அவரே வாலண்டியராக இன்டர்வியூ எடுத்தார். அப்போ இன்டர்வியூ ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அக்கா கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, தப்பாக நினச்சிக்காதம்மா, பிங்கி மேலே தப்பு இல்லை, அவள் வந்து உனக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினச்சான். ஆனால் ஆக்சிடென்ட்லாம் இவர் வந்துட்டார், இவர் கண்டிப்பாக எந்த பொண்ணையுமே செலக்ட் பண்ண மாட்டார். ஸோ நீ வருத்தப்படாத, பிங்கியும் மீட்டிங்கில் மாட்டிக்கிட்டா, செலக்ட் ஆகலைனாலும் எந்த வருத்தமும் படாத, இன்னொரு டைம் ஏதாவது ஒரு நல்ல வேலையாக அவள் பார்த்து நல்ல பொசிஷனுக்கு உன்னை கூப்பிட சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, எல்லா பக்கமும் இதுதானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போனேன்டி. ஆனால் அவர் போனோன்னே என்கிட்ட ஃபைல் வாங்கினார், உட்கார சொன்னார், பேசினார். ஆனால் செலக்டுன்னு சொல்லிட்டாருடி. நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்குமே புரியல. எதுக்கு அந்த ஆள் உன்னை செலக்ட் பண்ணாரு? நீ அவர்கிட்ட சும்மா ஏதோ போட்டு வாங்கி பார்த்துருக்க வேண்டியது தானே. என்ன நீ புரிய மாட்டேங்குடி. இன்னைக்கு காலையிலேருந்து என் வாழ்க்கையில் விசித்திரமாகவே நடக்குது. ஆனால் இது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தான் புரிய மாட்டேங்குது. சரிடி, நானும் இன்னும் 2-3 நாள் கழிச்சு வர மண்டேலேருந்து இங்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. நானும் ஜாயின் பண்ணிடுவேன்டி. நான் வரேன்.
எல்லாத்துக்கிட்டேயும் பயங்கரமாக பேசுவாளே, இவளையே வாயடிக்க வச்சிருக்காருன்னா அவர் சாதாரண ஆளே கிடையாது, சரியான ஆள் தான். ஆனால் இவளை ஏன் செலக்ட் பண்ணாரு? தலையும் புரியல காலும் புரியலையே கடவுளே. அவ குழம்புனதும் இல்லாமல் என்னையும் சேர்த்து குழப்பி விட்டு போயிட்டாளே, என்ன பண்ணுவேன்? அவர்கிட்ட போய் கேட்கவும் முடியாதே. சரி சரி, உண்மை ஒரு நாளைக்கு வெளிச்சத்துக்கு வரும், அன்னைக்கு கண்டு கொள்வோம். இப்போ போகலாம் வாடி பிங்கி.